நமது மெய்ப்பரும் நமது மீட்பரும் நமது ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவில் பிரியமான உறவுகளே, நாள்தோறும் வத்திக்கான் வானொலி நிகழ்ச்சிகளை aruloli இணையதளம் வழியாக உங்களுக்கு நாங்கள் ஒளிபரப்புகின்றோம். உங்களுக்காக தொகுத்து வழங்குபவர் உங்கள் அன்பு சோதரன் பேசாலைதாஸ்.
லவ்தேத்து இயேசுஸ் கிறிஸ்துஸ். இயேசு கிறிஸ்துவுக்கு புகழ். தமிழ் கூறும் நல்லுலகில் வாழும் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வத்திக்கான் வானொலியின் வணக்கம். இறைவன் உங்கள் உள்ளத்தையும் இல்லத்தையும் தன் அன்பாலும் அருளாலும் அமைதியாலும் இன்றும் என்றும் நிரப்புவாராக. அன்பு நேயர்களே, வத்திக்கான் வானொலி இன்று உங்களுக்கு வழங்கவிருப்பது விண்மீன் பாதையில் திருக்காட்சி உரை சித்திரம். வழங்குபவர் திரு நவராஜன்.
விண்ணிலொரு அதிசய ஒளி கண்டேன், இந்த மண்ணினில் ஞானியர் வரவை கண்டேன். குடிலினில் தவழ்ந்திடும் நிலவை கண்டேன், குடிலினில் தவழ்ந்திடும் நிலவை கண்டேன். உள்ள குடிசையை திறந்ததில் இடம் கொடுத்தேன். சின்ன பாலன் என்னில்
அன்பர்களே, கடந்த 15 ஆண்டுகளாக வத்திக்கான் வானொலி தமிழ் பிரிவிற்கு சிறப்பு உரை சித்திரங்களை தயாரித்து வழங்கி வரும் அன்பின் மடல் இணையதளம் இந்த ஆண்டு விண்மீன் பாதையில் திருக்காட்சி என்னும் தலைப்பில் இந்த உரை சித்திரத்தை வழங்கியுள்ளது. இதனை தயாரித்துள்ள திரு நவராஜன் மற்றும் திரு ரான்சம் அவர்களுக்கு தமிழ்கூறும் நல்லுலகில் வாழும் வத்திக்கான் வானொலி நேயர்கள் அனைவரின் சார்பாக எனது நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த உரை சித்திரத்தை எழுதியவர் அமிர்தமணி ரான்சேம். இதில் பங்கு பெறுவோர் Alexander Balan, Cyril Clement, M Charles, Johnson Charles, Rajesh. இதனை தயாரித்திருப்பவர் நவராஜன். இதனை ஒளிப்பதிவு செய்திருப்பது வின்சி புரொடக்ஷன்ஸ். இப்போது நாம் அனைவரும் உரை சித்திரத்திற்கு செவிமடுப்போம்.
அரசர் மெல்கியோருக்கும் அறிஞர் கஸ்பருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய நீண்ட நாள் பயணத்தில் நமக்கு வழித்துணையாகவும் பாதுகாவலர்களாகவும் 10 பேர் உடன் வந்தார்கள் அல்லவா? அவர்களில் மூத்தவர்களான கிதியோனும் நாம்தாரும் சில சந்தேகங்களை கேட்டார்கள். அவர்களை வர சொல்லலாமா?
நல்லது பல்தசார். பெத்லகேமை விட்டு புறப்பட்டு வந்த பிறகுதான் நாம் நிம்மதியாக அமர்ந்து உரையாட நேரம் கிடைத்துள்ளது. கிதியோனும் நாம்தாரும் உள்ளே வாருங்கள்.
அரசர்களும் ஞானிகளுமாகிய மெல்கியோர், காஸ்பர், பல்தசார் ஆகிய உங்கள் 3 பேருக்கும் எங்கள் தாழ்மையான வணக்கம். 6 மாதங்களுக்கு முன்னர் பாபிலோனிலிருந்து உங்களோடு பணியாளர்களாக புறப்பட்ட எங்கள் 10 பேரையும் நண்பர்களைப் போல நடத்தினீர்கள். மிக்க நன்றி. மேதைகளே, இந்த பயணத்தின் தொடக்கத்தில் நாமெல்லாம் எங்கே போகிறோம், எதற்காக போகிறோம் என்றெல்லாம் எங்களுக்கு தெரியவில்லை. ஆயினும் பெரியோர்களாகிய உங்கள் அறிவுரைப்படி உங்களோடு உடன் பயணிக்க சித்தமானோம்.
ஆம் பிரபுக்களே, ராத்திரி நேரத்தில் வானத்தில் ஒரு நட்சத்திரம் நம் முன்னே செல்ல அதனைத் தொடர்ந்து நாம் வந்து கொண்டே இருந்தோம். கடைசியாக யூதேயா நாட்டில் சிறிய ஊரான பெத்லகேமில் உள்ள ஒரு எளிமையான வீட்டில் பிறந்து சில மாதங்களே ஆன ஒரு குழந்தையைக் கண்டு நீங்கள் வணங்கிய போதுதான் இந்த கடினமான பயணத்தின் நோக்கம் எங்களுக்கு தெரிந்தது.
கிதியோன், நாம் வந்த நாடு யூதேயா என்றும் அந்த ஊர் பெத்லகேம் என்றும் உனக்கு எப்படி தெரியும்?
ஐயனே, நான் பிறப்பால் யூதன். 500 ஆண்டுகளுக்கு முன்னர் யூதேயாவை வெற்றி கொண்ட அரசர் நெபுகத்நேசர் ஏராளமான இஸ்ராயேல் மக்களை சிறைப்பிடித்து பாபிலோனுக்கு கொண்டு வந்தார். 70 ஆண்டுகளுக்கு பிறகு பேரரசர் சைரஸ் அவர்களை விடுதலை செய்து சொந்த நாட்டிற்கு அனுப்பிய போது என் மூதாதையர் பாபிலோனிலேயே தங்கிவிட்டார்கள். ஆயினும் யூத கலாச்சாரத்தையும் யாவே கடவுளின் வழிபாட்டையும் திருமறைநூல் வாசிப்பதையும் கைவிடவில்லை. ஆகவே யூதேயா எங்கள் சொந்த நாடு என்றும் பெத்லகேம் தான் தாவீது சக்கரவர்த்தி பிறந்த ஊர் என்றும் எனக்கு தெரியும்.
நன்றாகச் சொன்னாய் கிதியோன். தாவீதின் வம்சத்தில் மாபெரும் அரசன் ஒருவனை தோற்றுவிப்பேன் என்று யாவே கடவுள் உரைத்ததை உங்கள் மறை நூல்களில் இறைவாக்கினர் பலர் முன் அறிவித்திருக்கிறார்கள் என்பதை நீ படித்திருப்பாய். குறிப்பாக இறைவாக்கினர் எரேமியா, நான் தாவீதுக்கு ஒரு நீதியுள்ள தளிர் தோன்றச் செய்வேன், அவர் அரசராய் ஆட்சி செலுத்துவார், அவர் ஞானமுடன் செயல்படுவார். அவர் நாட்டில் நீதியையும் நேர்மையையும் நிலைநாட்டுவார் என்று எழுதியுள்ளதை நீ படித்திருக்கிறாயா?
படித்திருக்கிறேன் ஐயனே. அப்படி ஒரு நீதியுள்ள தளிர் போல தோன்ற இருக்கின்றவர்தான் நாங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கின்ற மெசியா என்று என் தந்தை அடிக்கடி சொல்லுவார்.
ஆமாம் கிதியோன், பெத்லகேம் வீட்டில் ஒரு தாயின் மடியில் நாங்கள் கண்டு வணங்கிய இளம் பாலகன்தான் நீங்கள் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக எதிர்பார்த்து காத்திருக்கின்ற மெசியா.
ஐயா, நீங்கள் சொல்வது உண்மைதானா? நான் யூதன் அல்ல. ஆனாலும் மெசியா என்பவர் யூத குலத்தை பாதுகாக்கின்ற அரசராக வருவார் என்று இதோ இங்கே நிற்கின்ற என் நண்பன் கிதியோன் அடிக்கடி சொல்வான். எந்த ஆடம்பரமும் இல்லாத அந்த ஏழ்மையான வீட்டில் பிறந்திருப்பது ஒரு அரச குழந்தை என்று நம்ப முடியவில்லை. அப்படியே இருந்தாலும் நாம் வாழுகின்ற இந்த காலத்தில்தான் மெசியா பிறப்பார் என்று எப்படி தெரியும்?
நாம்தார், இது நம் சிற்றறிவுக்கு புலப்படாத ஒரு மாபெரும் மறைப்பொருள். யுக யுகமாக நன்மை அடையும் பொருட்டு அருளாளன் ஆகிய தெய்வ கடவுள் மறைமுகமான தன் கால அட்டவணையில் முன்குறித்து வைத்த ஒரு திட்டம். மனித சிந்தனைக்கு எட்டாத மறைநிலை உண்மை. ஆனாலும் உண்மையான இறைபக்தியில் வாழ்ந்த ஒரு சில மகான்கள் இந்த திட்டத்தின் மறைப்பொருளை அறிந்து கொள்ளும் ஞானம் பெற்றிருந்தார்கள். பல்தசார், இவ்வுலகில் மெசியா தோன்றவிருக்கும் காலத்தை பற்றி தானியேல் முனிவர் எழுதியிருப்பதை இவருக்கு சொல்லுங்கள்.
கிதியோன், 500 ஆண்டுகளுக்கு முன் யூதர்கள் பாபிலோனில் அடிமைகளாக இருந்தபோது தானியேல் என்றொரு இறைவாக்கினர் எழுதியதை கேள். உன்னுடைய இனத்தவரும் உனது புனித நகரும் குற்றங்கள் புரிவதையும் பாவம் செய்வதையும் நிறுத்தி விடுவதற்கும் கொடிய செயல்களுக்கு கழுவாய் தேடுவதற்கும் முடிவற்ற நீதியை நிலைநாட்டுவதற்கும் திருக்காட்சியையும் இறைவாக்குகளையும் முத்திரையிடுவதற்கும் திரு தூயகத்தை திருநிலைப்படுத்துவதற்கும் குறிக்கப்பட்ட கெடு 70 வாரங்களாகும்.
ஐயனே, தானியேல் முனிவரின் இந்த வாசகங்களை நான் படித்திருக்கிறேன். ஆனால் 70 வாரங்கள் என்றால் ஏறக்குறைய 1.5 ஆண்டுகள் தானே?
இளைஞனே, தானியேல் இங்கே குறிப்பிடுகின்ற வாரங்கள் என்பது 7 நாள்கள் ஒரு வாரம் என்னும் நம் கணக்கு அல்ல. இது மறைநிலை குறியீடுகளோடு எழுதப்பட்ட ஒரு வாசகம். கடவுளின் திருவருள் துணை இருந்தால் மட்டுமே இதிலுள்ள மறை குறியீடுகளின் உட்பொருளை கணித்து அவற்றில் புதைந்துள்ள உண்மையை நாம் அறிய முடியும். தானியேலின் இறைவாக்கில் குறியீடுகளோடு மறைமுகமாக சொல்லப்பட்ட கால அளவை துல்லியமாக கணக்கிட்டு எங்களுக்கு சொன்னவர் எங்களில் மூத்தவரான மெல்கியோர்தான்.
கிதியோன், இன்னும் கேள். தானியேல் மேலும் கூறுகிறார், ஆகவே நீ அறிந்து தெளிவு பெற வேண்டியதாவது, எருசலேமை மீண்டும் கட்டி எழுப்புமாறு கட்டளை பிறப்பதற்கும் அரசராக திருப்பொழிவு செய்யப்பட்டவர் வருவதற்கும் இடையே உள்ள காலம் 7 வாரங்களாகும். பின்பு சதுக்கங்களும் அகழீசூழ் அரண்களும் அமைத்து அந்நகரத்தை மீண்டும் கட்டியெழுப்ப 62 வாரங்களாகும். ஆயினும் அது தொல்லை நிறைந்த காலமாக இருக்கும். அதன் பிறகு திருப்பொழிவு செய்யப்பட்டவர் குற்றமற்றவராயிருந்தும் கொலை செய்யப்படுவார்.
நாம் பார்த்த குழந்தைதான் அரசராக ஆட்சி செலுத்தப் போகும் மெசியா என்று சொன்னீர்கள். ஆனால் அவர் கொலை செய்யப்படுவார் என்றும் கூறுகிறீர்களே பிரபு.
ஆமாம் நாம்தார், இவையெல்லாம் தானியேல் உரைத்த தீர்க்க தரிசன வார்த்தைகள். இன்றிலிருந்து 30 அல்லது 35 வருடங்களுக்கு பிறகு இவையெல்லாம் நிறைவேறலாம். இதற்கிடையே தானியேல் எழுதியுள்ள வாசகங்களின் சரியான கால அளவை நிர்ணயம் செய்வதற்காக நானும் பல்தசாரும் பாபிலோனிலும் பாரசீக தேசத்திலும் இருந்த வானசாஸ்திர அறிஞர்களோடு சேர்ந்து அதில் மறைமுகமாக உள்ள குறியீடுகளை சோதித்து பார்த்தபோது திருப்பொழிவு செய்யப்பட்டவர் கொலை செய்யப்பட இன்னும் 30 ஆண்டுகள் ஆகலாம் என்று தெரிந்தது. அப்படியென்றால் அவர் இன்றைய காலகட்டத்தில் இவ்வுலகில் மனிதனாக பிறந்திருக்க வேண்டும் என்பது எங்கள் கணிப்பு. இந்த நேரத்தில் வேத விற்பனரான கஸ்பரும் எங்களோடு சேர்ந்து கொண்டார்.
பல்வேறு நாடுகளில் வாழ்கின்ற வெவ்வேறு இனத்தாரின் திருமறை ஆகமங்களையும் வேத நூல்களையும் கற்றுக்கொள்வது எனது பழக்கம். எபிரேயர்களுடைய திருமறை சுவடிகளில் நான் படித்த ஒரு வாசகம் என்னை இன்னும் பல தேடல்களுக்கு இட்டுச் சென்றது. எகிப்திலிருந்து வெளியேறிய இஸ்ராயேலரை வழியில் சந்தித்த பிலவாம் என்ற மகான் அவர்களிடம் திருவுரையாக ஒரு செய்தியை கூறினார். யாக்கோபிலிருந்து விண்மீன் ஒன்று உதிக்கும், இஸ்ரேலிலிருந்து செங்கோல் ஒன்று எழும்பும் என்பதுதான் அந்த செய்தி. இறையருள் பெற்ற உன்னதர் ஒருவர் இவ்வுலகில் பிறக்கின்ற சமயத்தில் புதியதொரு நட்சத்திரம் அதிசயமான பேரொளியோடு வானத்தில் வலம் வரும் என்னும் செய்தி வேறு பல வேத நூல்களிலும் காணப்படுவதை ஒப்பிட்டு பார்த்தோம். அதன் பிறகு நாங்கள் மூவரும் வான்கோள்களின் இயக்கங்களையும் அசைவுகளையும் கூர்ந்து கவனிக்கத் தொடங்கினோம். அப்போதுதான் நமக்கு வழிகாட்டி நடத்தி வந்த நட்சத்திரம் புதிதாக வானிலே தோன்றியிருப்பதை கண்டோம்.
உண்மைதான் தோழர்களே, எகிப்திய சுருளேடுகளிலும் எபிரேய சுவடிகளிலும் படித்த குறிப்புகள் ஏறக்குறைய சரியாக இருப்பதை நானும் எடுத்துச் சொன்னேன். தானியேல் ரகசிய குறிப்போடு கூறிய காலமும் வானில் அற்புத ஒளியோடு விண்மீன் தோன்றிய நேரமும் ஒத்திருந்ததால் திருப்பொழிவு செய்யப்பட்ட தூயவர் பிறந்துள்ளதை நாங்கள் உறுதி செய்து கொண்டு அவரை கண்டு தொழுவதற்காக எங்கள் பயணத்தை தொடங்க திட்டமிட்டோம்.
அந்த இறையருள் பெற்ற திருமகன் எங்கே பிறந்துள்ளார்? அவர் இருக்கின்ற இடத்திற்கு எப்படி போவதென்றெல்லாம் எங்கள் மூவருக்கும் அப்போது தெரியவில்லை. ஆகவே கடினமான இடர்பாடுகளை எதிர்கொள்ள வேண்டிய நெடுநாள் பயணத்திற்கு தேவையான பொருள்கள் 15 ஒட்டகங்களுடன் புறப்பட தயாரானோம். உடன் வருவதற்கு நீங்கள் 10 பேரும் சம்மதித்தது பெரும் பாக்கியம். நாம் புறப்பட்ட போது வானில் புதிதாக தோன்றியிருந்த அந்த நட்சத்திரம் மேற்கு திசை நோக்கி நகர ஆரம்பித்தது. நாமும் அதன் வழியை பின்தொடர்ந்து வந்து கொண்டிருந்தோம்.
ஆம் பிரபு, அந்த நட்சத்திரம் காட்டிய பாதையில் செல்ல வேண்டும் என்று நீங்கள் சொன்னபோது எங்களுக்கெல்லாம் ஆச்சரியம்தான். அது அசைவின்றி நின்ற சமயங்களில் நாம் ஓய்வெடுத்துவிட்டு நகரத் தொடங்கியதும் நாமும் நடக்க ஆரம்பித்தோம். எல்லாம் சரி. கிட்டத்தட்ட 5 மாதங்களுக்கு பிறகு நாம் எருசலேம் நகருக்கு அருகே வந்தபோது நட்சத்திரமும் நம் கண்ணுக்கு தெரியவில்லை. அங்கு கோட்டைக்கு வெளியே கூடாரம் அடித்து எங்களை தங்கச் சொல்லிவிட்டு நீங்கள் 3 பேர் மட்டும் நகரத்தினுள் சென்றீர்களே, ஏன்?
எருசலேம் யூதேயா நாட்டின் தலைநகர். நம்மை வழிநடத்தி வந்த விண்மீனும் அங்கே தென்படவில்லை. யூதரின் அரசராகப் போகிற குழந்தை அந்த தலைநகரில் ஏதோ ஒரு அரண்மனையில்தான் பிறந்திருக்க வேண்டும் என்று எண்ணியதால் அதை கேட்டு அறிவதற்காக நகருக்குள் சென்றோம். ஆனால் அங்கிருந்த அரசனுக்கோ குருக்களுக்கோ அல்லது மறைநூல் அறிஞர்களுக்கோ அப்படி ஒரு குழந்தை பிறந்திருப்பது தெரியவே இல்லை. ஆயினும் எருசலேமுக்கு தெற்கே 6 மைல் தொலைவில் உள்ள பெத்லகேம் என்னும் சிற்றூரில் குழந்தை பிறந்திருக்கலாம் என்னும் செய்தி அங்கே கிடைத்தது. அதை தெரிந்து கொண்டு நாங்கள் வெளியே வந்தவுடன் நட்சத்திரமும் நம் முன்னே வந்து வழிகாட்டியது. அதன் பிறகு நடந்ததெல்லாம் உங்களுக்கும் தெரியுமே.
பெரியோர்களே, பெத்லகேமில் அந்த சின்னஞ்சிறு வீட்டின் மேலே வந்ததும் நட்சத்திரமும் நகராமல் நின்றுவிட்டது. வீட்டின் உள்ளே சென்ற நீங்களும் குழந்தையைக் கண்டு பரவசமானீர்கள். அங்கிருந்த குழந்தையின் பெற்றோரோடு இயல்பாக உரையாடினீர்கள். மேலும் ஞானிகளாகிய நீங்கள் 3 பேரும் நெடுஞ்சான் கிடையாக தரையில் விழுந்து அந்த இளம்பிள்ளையை வணங்கி தொழுகை செய்தீர்கள். அதை பார்த்து நாங்கள் திகைத்தோம், ஆச்சரியப்பட்டோம். ஏன் அப்படி செய்தீர்கள் என்று எங்களுக்கு இப்போது புரிகிறது.
அது தவிர ஒட்டகங்களில் பாதுகாப்பாக இருந்த பேழைகளை திறந்து 3 பேரும் அந்த குழந்தைக்கு பரிசுகள் கொடுத்தீர்கள். அவற்றில் இருந்த பரிசுகள்தான் என்ன?
கிதியோன், இறை வாக்கினரால் முன்னறிவிக்கப்பட்ட இந்த குழந்தை உலகம் முழுவதையும் ஆட்சி செய்யப் போகும் மாபெரும் அரசராக இருப்பார் என்பது என் முடிவு.
மன்னர்களுக்கு பொன்னையும் பொன் ஆபரணங்களையும் பரிசாக அளிப்பது எங்கள் குலமரபு. ஆகவே நான் அந்த பேழையில் பொன்னும் பொற்காசுகளும் வைத்திருந்தேன். கஸ்பர், நீங்கள் கொடுத்த காணிக்கை என்ன?
இந்த உலகிலுள்ள மக்களுக்கு நல்வழி காட்டவும் தீய சக்திகளிடமிருந்து மக்களை மீட்கவும் வந்த இரட்சகர் இவர் என்றே நான் நினைக்கிறேன். இவ்வுலகை படைத்து காக்கும் கடவுளின் அவதாரம்தான் இந்த குழந்தை. நிகரில்லாத இறை ஆற்றல் இவரிடம் வெளிப்படும். இறை வழிபாடுகளிலும் பூஜைகள் செய்யும் போதும் சாம்பிராணி புகையினால் கடவுளுக்கு தூபம் காட்டுவது எங்கள் பாரம்பரியம். தெய்வ பிறவி என்று நான் நம்பிய அந்த பாலகனுக்கு நான் கொடுத்த காணிக்கை சாம்பிராணி. பல்தசார், உங்கள் பரிசு?
இந்த குழந்தை இறை வல்லமை உள்ளவராகவும் எல்லா நோய்களையும் காயங்களையும் குணமாக்கும் ஆற்றல் கொண்டவராகவும் இருப்பார் என்பது என் கணிப்பு. நாம் நினைத்துப் பார்க்க முடியாத பெரும் அற்புதங்களை இவர் செய்வார். தீராத நோய்களை தன் வார்த்தையால் குணமாக்கும் வல்லமை உடையவராக இவர் இருப்பார். எனவே மனித உடலுக்கு நலமளிக்கின்ற வெள்ளை போளம் என்னும் மருந்து பொருளை நான் இந்த தெய்வீக மருத்துவருக்கு நான் பரிசாக கொடுத்தேன்.
ஐயா, எங்கள் குலத்தில் தோன்றிய இறைவாக்கினர் ஏசாயா, எழு, ஒளி வீசு, உன் ஒளி தோன்றியுள்ளது, ஆண்டவரின் மாட்சி உன் மேல் உதித்துள்ளது, அவரது மாட்சி உன் மீது தோன்றும், பிற இனத்தார் உன் ஒளி நோக்கி வருவர், மன்னர் உன் உதய கதிர் நோக்கி நடைபோடுவர் என்று எழுதியிருக்கிறார். மேலும் தர்சீசு அரசர்களும் தீவுகளின் அரசர்களும் காணிக்கைகளை கொண்டு வருவார்கள். சேபாவிலும் செபாவிலும் உள்ள அரசர்கள் நன்கொடைகளை கொண்டு வருவார்கள். எல்லா அரசர்களும் அவர் முன் தரை மட்டும் தாழ்ந்து வணங்குவார்கள் என்று ஒரு திருப்பாடலில் படித்திருக்கிறேன். இவையெல்லாம் உங்களை குறித்த முன்னறிவிப்பு தானா?
உன்னை பாராட்டுகிறேன் கிதியோன். திருமறை நூல்களை கவனத்தோடு வாசித்திருக்கிறாய்.
பெரியோர்களே, கடைசியாக ஒரு சந்தேகம். பெத்லகேமில் எந்த ஒரு குறையும் இல்லாமல் 3 நாள்கள் நிம்மதியாக தங்கியிருந்தோம். அந்த தெய்வ குழந்தையை பார்த்தபோதெல்லாம் நாங்களும் மகிழ்ச்சியடைந்தோம். 4வது நாள் புறப்பட்ட போது வந்த வழியாக செல்லாமல் வேறு வழியாக போய்க் கொண்டிருக்கிறோமே, அதன் காரணம்தான் தெரியவில்லை.
ஆம், பெத்லகேமிலிருந்து அவசரமாக புறப்பட்டது உண்மைதான். அன்று இரவு நாங்கள் 3 பேரும் தூங்கிக் கொண்டிருந்த போது கனவில் கிடைத்த கடவுளுடைய கட்டளை அது.
அதன்படி மீண்டும் எருசலேமுக்கு போகாமல் வேறு வழியாக நாம் திரும்பிச் செல்கிறோம்.
கிதியோன் நாம்தார், இப்போது உங்கள் சந்தேகமெல்லாம் தீர்ந்ததல்லவா? நல்லது. நீங்களும் உங்களுடன் வந்த 8 நண்பர்களும் இந்த நீண்ட பயணத்தில் எங்களுக்கு துணையாக இருந்து பேருதவி செய்தீர்கள். உங்கள் எல்லோருக்கும் நாங்கள் 3 பேரும் எங்கள் மனப்பூர்வமான நன்றிகளை சமர்ப்பிக்கிறோம். இன்று மாலை பொழுதில் மீண்டும் நம் பயணத்தை தொடங்க வேண்டும். அதற்கான ஏற்பாடுகளை செய்வோம்.
ஆகட்டும் ஞானிகளே, உங்கள் சித்தப்படி வேலைகளை ஆரம்பிக்கிறோம்.
ஆகட்டும் ஞானிகளே, உங்கள் சித்தப்படி வேலைகளை ஆரம்பிக்கிறோம்.
பாலன் என்னில் வந்தார். என்னை.
அன்பு நேயர்களே, இந்நேரம் வரை நீங்கள் கேட்டு மகிழ்ந்து ரசித்தது விண்மீன் பாதையில் திருக்காட்சி உரைச்சித்திரம். தயாரித்து வழங்கியவர் திரு நவராஜன். இத்துடன் வத்திக்கான் வானொலியின் இன்றைய நாள் நிகழ்ச்சிகள் நிறைவு பெறுகின்றன. உங்கள் செவிமடுத்தலுக்கு நன்றி. வணக்கம்.
இதுவரையில் நீங்கள் செவியுற்றது வத்திக்கான் வானொலியின் இன்றைய நிகழ்ச்சிகள். மீண்டும் மற்றொரு வத்திக்கான் வானொலி நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு விடைபெற்றுச் செல்வது உங்கள் அன்பின் பேசாலைதாஸ்.